Kovai நூறடி சாலையில் ஏஜுஸ் நிறுவனத்தின் சிஸ்டாக் எனும் புதிய ஹைபிரிட் ஸ்டோர் துவங்கப்பட்டது. நவீனமயமாக துவங்கப்பட்ட இதில் கன்சியூமர் நோட்புக்ஸ், லேப்டாப்ஸ் மற்றும் கேமிங் டெஸ்க்டாப்கள், உபரி பாகங்கள் என கம்ப்யூட்டர் தொடர்பான அனைத்து வகைகளையும் ஒரே இடத்தில் விற்பனைக்கு வைத்துள்ளனர். ஏஜுஸ் இந்தியா நாடு முழுவதும் பிராண்டின் சில்லறை வர்த்தகத்தை வலுப்படுத்தும் வகையில் தனது சில்லறை விற்பனை மையங்களை அதிகப்படுத்தி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக கோவை நூறடி சாலையில் 10வது வீதி துவக்கத்தில் சிஸ்டாக் எனும் தனது ஹைபிரிட் பிகாசஸ் அண்ட் ராக் ஸ்டோரை தொடங்கியுள்ளது. 700 சதுர அடி பரப்பளவில் அமைந்துள்ள இதில் consumer notebooks, Republic of Gamers கம்ப்யூட்டர்கள், மடிக்கணினிகள், all in one computers, gaming டெஸ்க்டாப்கள், உபரி பாகங்கள் மற்றும் கிரியேட்டர் சீரீஸ்கள் என கம்ப்யூட்டர் தொடர்பான அனைத்தும் ஒரே மையத்தில் விற்பனைக்கு வைத்துள்ளனர். புதிய விற்பனை மையத்தை ஏஜுஸ் இந்தியாவின் தேசிய விற்பனை மேலாளர் ஜிக்னேஷ் பவுசர் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சிஸ்டாக் ஷோரூம் மையத்தின் நிர்வாக இயக்குநர் குமார், ஏஜுஸ் தமிழக விற்பனை பொது மேலாளர் சதீஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதிதாக துவங்கப்பட்டுள்ள இந்த ஹைபிரிட் ஸ்டோரில் வாடிக்கையாளர்கள் தாங்கள் வாங்க விரும்பும் லேப்டாப்களை பரிசோதனை செய்து அதன் செயல்பாட்டை ஷோரூம்களிலேயே உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் இலவச கேமிங் மண்டலங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. மேலும் உயர்நிலை கேமிங் மடிக்கணினிகளை கூட நேரடியாக பயன்படுத்தி பார்க்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
சார், இங்கே பாருங்க சார். சார், இங்கே பாருங்க. இங்கே பாருங்க சார். இங்கே பாருங்க சார். சார்.
This is our third exclusive store in Mumbai. We also have exclusive stores across the India. So the purpose of having this store on 100 feet IT Street, accessories you can see here, there is an accessory wall. Customers can choose the beautiful accessories for themselves. Apart from this, we do have end customer offers. There is a festive season is coming for all the SMEs and enterprises. They can get offer on our promo site. Yes, so one is at 100 feet Ring Road, and another is at a Sai Baba Temple, Sai Baba Colony, sorry. So, yeah, so one more point I would like to highlight.